Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய உட்கட்சி பூசல் தொடர்ந்து வந்து எடப்பாடியை அவர்களுடைய தலைமையேற்ற பிறகு தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருந்தது. அண்மையில் பார்த்தா கூட அந்த உட்கட்சி பூசலை வந்து தேர்தல் ஆணையம் வந்து விசாரிக்கலாம், இரட்டை இலை சின்னம் சம்பந்தமாக கூட பேசலான்ற மாதிரி கருத்தை வந்து இன்றைய தினம் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் அமைச்சர் sengottaiyan வீட்டில் வந்து அவருடைய ஆதரவாளர் வந்து பல நூற்றுக்கணக்கான பேர் வந்து திரண்டுக்கிட்டே வராங்க. அவர் கட்சி தாவலான்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்கிறாங்க, புது கட்சி தொடங்குவாருன்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்கிறாங்க. கூடவே பார்த்தோம்னா சசிகலாவோட இணைய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்கிறாங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் 2 நாட்களுக்கு முன்பாக தெளிவான ஒரு பேட்டியை இது சம்பந்தமாக அளித்திருக்கிறேன். கன்னித்தீவுன்னு சொல்லி தினத்தந்தியில் ஒரு கதை வரும். எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலேருந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னும் அது முடியலை. அது மாதிரி இப்போ அதிமுக பஞ்சாயத்து கன்னித்தீவு கதை மாதிரி போய்க்கிருக்கு. நீதிமன்றம் ஒரு நாளைக்கு ரெட்டலை இவருக்கு சொந்தம், இல்லை இல்லை அவருக்கு சொந்தம், இப்போ யாருக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. இது இப்போ யாருக்குமே சொந்தம் இல்லை. அதிமுக இப்போ யாருக்கு சொந்தமாயிருச்சு, ரெட்டலை யாருக்கு சொந்தமாயிருச்சு, கட்சி யாருக்கு சொந்தமாயிருச்சுன்னு கேட்டால் மோடி மஸ்தானுக்கு சொந்தமாயிருச்சு. பாஜக ஒன்றிய அரசினுடைய சித்து விளையாட்டில் இரட்டலை சிக்கி தவிக்கிறது. இதுதான் உண்மை. இந்த உண்மையை தெரிந்தும் தெரியாத மாதிரி, அதாவது தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தால் ஒன்றா செய்ய முடியும். தூங்குனா அவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு அவனை எழுப்பவே முடியாது. அது மாதிரி அதிமுக இன்றைக்கு இவ்வளவு சிதறுண்டு சீரழிஞ்சு சின்னாபண்ணமாகி உடைபட்டு கிடப்பதற்கு யார் காரணம்? நான் மனசாட்சி உள்ள அதிமுக தொண்டன கேள்வி. இந்த கேள்வி நான் டிடிவியை கேட்கல, தாமரையை தூக்கிட்டு திர்றாரு, நான் அவரை கேட்க மாட்டேன். ஓபிஎஸ்ஸை கேட்க மாட்டேன், தாமரை மலரட்டும் திர்றாரு, காவி துண்டை போட்டு கேட்க முடியாது. மனசாட்சியே இல்லை. நான் சின்னமாவையும் கேட்க விரும்பலை. மதில் மேல் பூனையா பேசுறாங்க அவங்க. எடப்பாடி ரகசிய திட்டம், அதாவது இவங்களாவது நேரடியாக நாங்கள் பிஜேபி ஆதரவுன்றாங்க. எடப்பாடி மர்ம யோகி, எம்ஜிஆர் படம் மாதிரி இப்போ மர்ம யோகியாக இருக்கார். இப்போ அதிமுக என்கின்ற வீறு கொண்ட இந்த மிகப்பெரிய கட்சியில் உண்மையான தொண்டை என்னை போன்றவர்கள், புகழேந்தி போன்றவர்கள் பெரியாரை அண்ணாவை தெரிந்தவர்கள், இயக்க உணர்வு படைத்த தொண்டர்கள் பிஜேபி ஆகவே கூடாது, தமிழகத்தில் ஒழிக்கப்பட வேண்டிய சக்தி பிஜேபி என்ற முடிவுக்கு லேடியா மோடியான்னு கேட்ட புரட்சி தலைவின் தொண்டை வந்திருக்காங்க. இதான் உண்மையான நிலவரம். இன்றைக்கு நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு, உள்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிடலாம். நம்முடைய முன்னாள் அமைச்சர் நாடாளுமன்ற மேலை உறுப்பினர் CV Shanmugam சொல்லியிருக்காரு, தேர்தல் ஆணையம் குமாஸ்தா வேலை தான் பார்க்கணும், மற்ற வேலை பார்க்கக்கூடாதுன்னு அவர். தேர்தல் ஆணையம் என்பது இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு தெளிவாக ஒரு அட்டானமஸ் பாடி, தன்னாட்சி உரிமை பெற்ற பாடி அப்படின்றதான் எலெக்ஷன் கமிஷன் சொல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த தேர்தல் ஆணையத்தை பாஜகவுடைய ஊடக பிரிவாக, பாஜகவுடைய மாணவர் அணி மாதிரி அது ஒரு அணியாக மோடி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மராட்டியத்திலே நடந்த நிலவரத்தை நாம் பார்த்தோம். சரத்பவார் கட்சியை உடைச்சி சின்னாபின்னமாக்கி தேர்தல் ஆணையம் அவர் அஜித் பவாருக்கு கொடுத்துட்டாங்க சின்னத்தை. அது மாதிரி சிவசேனா, உண்மையான சிவசேனாவை உடைச்சி சின்னாபின்னமாக்கி சிண்டே கையில் கொடுத்தாங்க. இப்போ தேர்தல் ஆணையத்துடைய வேலை என்னன்னு கேட்டால், மோடி வந்து யார் கையில் சின்னத்தை கொடுக்க சொல்கிறாரோ, கட்சி யாருன்னு அங்கீகரிக்காங்களோ அவங்க தான் அங்கீகரிக்கிறாங்க. இதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அக்கிரம அநியாயம்தான். பல்வேறு தீர்ப்புகள் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், டெல்லி நீதிமன்றம், தமிழ்நாட்டுடைய உயர் நீதிமன்றங்களில் இரட்டை இலை வழக்கு சம்பந்தமான தீர்ப்புகள் பல்வேறு விதமான விதவிதமான டிசைன் டிசைனான தீர்ப்புகள்லாம் வந்து போயிடுச்சு. நம்முடைய சின்னமா சசிகலா போட்ட சிவில் சைடு வழக்கும் தீர்ப்பாகி திரும்பவும் ஒரு வழக்கு மேல்முறையீடு நின்றுக்கிட்டு இருக்கு. நீதிமன்ற தீர்ப்பு மட்டும் அல்லது தேர்தல் ஆணையம் மட்டும் இரட்டை இலை எடப்பாடிக்கு தான் சொந்தம் என்று சொன்னால் சின்னத்தை மட்டும் வைத்து எடப்பாடி வெற்றி பெற முடியுமா? அது யார் கையில் இருக்கணும்னு தான், யார் கையில் அது இருக்கணும். நான் சொன்னேன், நாய் கையில் தேங்காய் கிடைச்சா என்ன ஆகும்? யாருக்கு பயன் இருக்குமா?
இல்லை, பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் தேர்ந்தெடுத்து தானே ஒருத்தன் பொதுச்செயலாளர் இருக்காங்க.
பொதுக்குழு உறுப்பினர் எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? என்னுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், எம்ஜிஆர் பைலா என்ன?
நீங்கள் எம்ஜிஆருடைய சட்டத்திட்டம் என்ன? எம்ஜிஆருடைய சட்டத்திட்டம் தொண்டர்களால் முதலில் தேர்வு செய்யப்படுபவர் தான் பொதுச் செயலாளர் கட்சிக்கு. அதிமுகவில் தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட்ட பொதுச் செயலாளர் ஒரு அகால மரணம் பொதுச் செயலாளருக்கு ஏற்படுகிறது. அடுத்து என்ன? அடுத்து பொதுக்குழு கூடி இடைக்கால பொதுச் செயலாளர் ஒருவரை தேர்வு செய்வதற்கு அதிகாரம் பொதுக்குழு கொடுக்கப்பட்டிருக்கு. தான் சட்டத்திட்டம். அந்த இடைக்கால பொதுச் செயலாளருக்கு பணி என்ன? அவர் திரும்பவும் உறுப்பினர் படிவங்களை கொடுத்து உறுப்பினர்களை சேர்த்து உறுப்பினர் அட்டையிலெல்லாம் தொண்டர்களுக்கு சேர்ந்து கிளைக்கழகம் முதல் தொண்டர்களால் மீண்டும் பொதுச் செயலாளரை தேர்வு செய்து கழகத்துடைய உட்கட்சி தேர்தலை முடிக்கும் வரைக்கும் அந்த இடைக்கால பொதுச் செயலாளருடைய பணி இருக்குது. இதுதான் சட்டத்திட்டம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மரணமடைந்தார். மரணம் அடைந்த உடனேயே இடைக்கால பொதுச் செயலாளராக சின்னம்மா அவர்களை தேர்வு செய்தார்கள். இதுதான் சட்டம் செல்லும். இதான் சட்டம். உச்ச நீதிமன்றம் சென்றாலும் உள்கட்சி ஜனநாயகத்தில் இதுதான் சட்டம். ஆனால் தீர்ப்புகள் மாறி மாறி வழங்கப்பட்டிருக்கு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிமுக சட்டம் என்பது இதுதான். ஆனால் சின்னம்மா சிறைக்கு செல்கிறார். துணை பொதுச் செயலாளருக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார் டிடிவி தினகரனுக்கு. இந்த இடத்தில் துணை பொதுச் செயலாளருக்கு பொதுச் செயலாளர் சிறைக்குள்ளிருந்து அதிகாரத்தை கொடுத்தால் துணை பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் பொறுப்பை அங்க வைத்து பொறுப்பாக செயல்படலாம். அவர் சிறைக்கு சென்றால் முதலமைச்சராக முடியாது, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக முடியாது, கட்சியின் பதவியை யாரும் பறிக்க முடியாது, தவிர்க்க முடியாது. சிறைக்குள்ளிருந்து பொதுச் செயலாளராகவே செயல்படலாம். ஆனால் இந்த பொதுக்குழு சின்னம்மாவை நீக்கிவிட்டு டிடிவை நீக்கிவிட்டு பொதுச் செயலாளர் என்ற பதவியை எடுப்பதற்கு பொதுக்குழுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா? இதான் அதிமுக தொண்டர்களை, மனசாட்சியுள்ள அதிமுகவுடைய முன்னணி தலைவர்களை நான் கேட்கின்ற கேள்வி இதுதான். சிறைக்கு சென்றார், முதலமைச்சராக edappadi palaniswami தேர்வு செய்துவிட்டு சென்றார். அந்த நன்றி கடனாக ஒருத்தருக்கு பதவி கொடுத்தாரு, எதுக்குறான்? உலகத்தில் பார்த்தீங்களா, முதலமைச்சர் பதவியை சின்னமாக கொடுத்துட்டு போது அதுக்கு எதுக்குறாரு. இன்னொருவர் எதுக்கு எதுக்குறாருன்னு கேட்டால், முதலமைச்சர் பதவியை ஓபிஎஸ் பிடுங்கினாங்க. கொடுத்தது அவர், கொடுத்தவன் அவனே பறித்தவனும் அவனேன்ற மாதிரி கொடுத்தது சின்னம்மா, பறித்ததும் அது. பறித்ததுக்காக முதலமைச்சர் பதவியை கொடுத்ததுக்காகவும் ஓபிஎஸ் நன்றியோடு இல்லை, முதலமைச்சர் பதவியை பிடுங்கினதுக்கு எதிர்த்துட்டாரு. பாருங்க, உலக கேடு எப்படின்னா, சின்னம்மா குடும்பம் தான் முகவரி எடப்பாடிக்கு. ஓபிஎஸ் ரெண்டு பேருக்கும் முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க. ஒருத்தருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்ததுக்கு சின்னம்மாவை எதுக்குறார் எடப்பாடி, ஒருத்தர் முதலமைச்சர் பதவியை பிடுங்கினதுக்கு எதுக்குறார். இதான் காலத்தின் கோலம், சின்னம்மாவுக்கு ஏற்பட்ட கோலம். இது உண்மை. இப்போ நம்முடைய கேள்வி என்னன்னு கேட்டால், பொதுக்குழு பொதுச் செயலாளர் பதவி என்ற பதவியை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் போடுவதற்கு சட்டத்தில் வழி இருக்கிறதா? வழி இல்லை. அதிமுக புரட்சி தலைவர் என்ன நோக்கத்திற்காக சட்டத்திட்டத்தை உட்கட்சி விதிகளை வகுத்தாரோ அந்த விதிகளை தூக்கி போட்டு மிதிச்சது எடப்பாடி. பொதுக்குழு பொய்க்குழு, பணக்குழு. பொதுக்குழுவில் யாரும் கலந்துரையாடவில்லை. பணம் பெட்டி, பணம் துட்டு, பணம் காசு இதான் பொதுக்குழு எடப்பாடி போட்டு பொதுச் செயலாளர் இனிமே கிடையாது, நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மா தான். நம்ம வாயகன்றவர் இருப்பான் பாருங்க, மதுரையில் ஒருத்தன் துரோகமாகவே பிறந்து துரோகத்துக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துரோகத்தின் மொத்த உருவம்தான் ஆர்.பி. உதயகுமார். பார்த்தாலே தெரியும், ஆளை பார்த்தாலே வர்றான் எட்டப்பன், இவன் தான் எட்டப்பனின் சரியான வாரிசுன்னு தெரியும். அவன் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வர்றான் இல்லையா? இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்போ நான் சட்ட திட்டம், நீதிமன்றம், மனசாட்சி, இந்த இடத்துல மனசாட்சியாவது மண்ணாங்கட்டியாருன்னு அது வேறு, அதை விடுங்க. அதிமுக சட்டப்படி புரட்சி தலைவர் மரணத்துக்கு முன்பாக சட்ட விதிப்படி தலைமை தேர்தல் ஆணையமும் உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றமும் அதிமுக சட்ட விதிப்படி எடப்பாடியை தேர்வு செய்ததும் ஒருங்கிணைப்பாளராக நம்முடைய ஓபிஎஸ்ஐ தேர்வு செய்ததும் செல்லாது. அதிமுக விதிப்படி இடைக்கால பொதுச்செயலாளர் தேர்வு செய்யப்பட்ட சசிகலா அவர்கள் தான் பொதுச் செயலாளராக இருந்து இந்த உட்கட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்றுதான் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்க வேண்டும், இனிமே வழங்க வேண்டும். நீங்கள் சின்னம்மா மேலே குறை சொல்கிறீங்க, கருத்து வேறுபாடு இருக்குன்னு சொல்லுவாங்க. கருத்து வேறுபாடு, முரண்பாடு, அவங்க மேலே நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது வேறு. அதாவது அண்ணா வந்து 62ல் விலைவாசி உயர்வு போராட்டத்திற்கு வேலூர் சிறையில் இருந்தார்.
சீனா படையெடுப்பு இந்தியா மேலே படையெடுத்துட்டான். அப்போ அண்ணா சொன்னார், நாங்கள் திராவிட நாடு கேட்பதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது, ஆனால் ஒரு வீடு இருந்தால் தான், அந்த வீடு இருந்தால் தான் ஓடு மாற்ற முடியும். வீடு இல்லாட்டி ஓடுறா எப்படி மாற்ற முடியும்? இந்திய நாடுன்னு ஒன்று இருக்கணும். இந்த நாட்டுக்கு இன்றைக்கி சீனாக்காரனால் படையெடுத்து வந்துட்டான், ஆபத்து வந்துருச்சு, இந்த நாடு காப்பாற்றப்படணும். ஆகவே நாங்கள் தனிநாடு கேட்பதற்கான காரணத்தை தள்ளி வைக்கிறோம், காரணம் அப்படியே இருக்குன்னு சொன்னார். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக என்ற மிகப்பெரிய புரட்சி தலைவராக புரட்சி தலைவியால் கட்டி காக்கப்பட்ட அதிமுக இன்றைக்கு இருக்க வேண்டுமா இல்லையா? கட்டி காக்கப்பட வேண்டுமா இல்லையா? அந்த இயக்கம் பாதுகாக்கப்பட வேண்டுமா இல்லையா? அந்த இயக்கம் மீண்டும் உயிர்த்தெழுந்து திராவிட முன்னேற்ற கழகம் போல் தமிழகத்தில் அதிமுகவும் மிகப்பெரிய திராவிட இயக்கத்தின் கூர்வாளாக இருக்க வேண்டுமா இல்லையா? தொடர்ந்து தமிழகத்திலே ஆட்சி கட்டிலே அதிக ஆண்டுகள் இருந்த இயக்கம் அதிமுக. சாதாரண சாமானிய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அதிமுக. பூலாவரி சுகுமாரனும் வத்தலக்குண்டு ஆறுமுகமும் சிந்திய ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட இயக்கம் ரெட்டல அதிமுக. சந்தர்ப்பவாதிகள் வரலாம் போகலாம், வேடந்தாங்கல் பறவை போன்று. ஆனால் அதிமுக என்ற மிகப்பெரிய ஒரு திராவிட இயக்கம் கண்ணுக்கு முன்னால் ஒன்றிய அரசால், சனாதன சக்திகளால், சங் பரிவார் சக்திகளால் அந்த இயக்கம் துண்டாடப்படுவதை சிறு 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 குழுக்களாக அதிமுக பிளவுபடுத்துவதை எங்களை போன்ற திராவிட இயக்க உணர்வாளர்கள் சகித்துக் கொள்ள முடியவில்லை. ஆகவேதான் விமர்சனங்கள் எடப்பாடி மீது 1000 எனக்கு இருக்கு, ஓபிஎஸ் மீது இருக்கு, டிடிவி மேல இருக்கு, சசிகலா மேல இருக்கு, என் மேல கூட இருக்கலாம். விமர்சனம் இருக்கிறதை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த விமர்சனங்களை நான் இப்பொழுது ஒதுக்கி வைத்து விட்டு இங்கே தமிழகத்திலே கால் ஊன்று நினைக்கிற காவி கூட்டம், பயங்கரவாத காவி கூட்டத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தியாக வேண்டிய தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு அதிமுக தொண்டனுக்கு உண்டு, புரட்சி தலைவரின் தொண்டனுக்கு உண்டு, புரட்சி தலைவியின் தொண்டனுக்கு உண்டு. திராவிட இயக்கத்தின் அண்ணா பெயரை சொல்லுகின்ற அண்ணாவின் உருவப்படத்தை கொடியில் பொருத்தி அதிமுக என்று பெயர் வைக்கக்கூடிய அதிமுக தொண்டன் வீறு கொண்டு பாஜகவை எதிர்க்க வேண்டிய தொண்டன் இன்றைக்கு தூங்கி கிடப்பதற்கு யார் காரணம்? டெல்லி எஜமானருக்கு நீங்கள் அடிமையாக டிடிவி ஓபிஎஸ் இருப்பதற்கு என்ன காரணம்?
திராவிட இயக்கத்தினுடைய மிக பெரும் இயக்கமாக அதிமுக வீறு கொண்டு எழுந்திருக்க வேண்டுமா இல்லையா? இந்தியா முழுவதும் மோடி அலை சுனாமி போன்று வீசிய நேரத்திலே தமிழகத்திலே தென்கோடியிலிருந்து புரட்சி தலைவர் அம்மாதான் லேடியா மோடியா உன்னை பார்ப்போம் என்று மோடியின் சுனாமி அலையை தடுத்து நிறுத்தியது திராவிட இயக்கம் அதிமுக. அந்த உணர்ச்சி உள்ள தொண்டனை தூங்க வைத்த குற்றவாளிகள் யார்? அதனாலதான் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் உள்கட்சி விவகாரங்களில் தலையிடலாம் என்று ஒரு லகானை பிஜேபி பிடித்து கொண்டு என்னை ஆதரித்தால், பிஜேபி ஆதரித்தால், தாமரையை நீ மலர வைத்தால் நாங்கள் ரெட்டலையை துளிர்க்க வைப்போம் என்று பேரம் பேசுகிறது. இந்த நீதிமன்ற உத்தரவு மூலமாக தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக் கொண்டு பாஜக மீண்டும் பேரம் பேசுகிறது. அம்மாவின் மரணத்துக்கு பின்னால் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் இரட்டலையை முடக்கிய குற்றவாளி யார்? பாஜக தானே. தொப்பி சின்னம், குக்கர், இரட்டை கம்பம் நின்றைங்களே, திமுகவை முடக்கியது. அதிமுகவுக்கு மாற்று திமுக, திமுகவுக்கு மாற்று அதிமுக தான். இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் அதற்கு வலிமை உள்ள தலைமை தேவை அதிமுக. இரட்டலை யார் கையில் இருந்தாலும் வெற்றி பெற்று விடுமா? கட்சி தலைமை யார் கையில் இருந்தாலும் வெற்றி பெற்று விடுமா? ஆண்மை உள்ள, வல்லமை உள்ள, கொள்கை உள்ள, லட்சியம் உள்ள திராவிட இயக்கத்தின் தலைமை வேண்டும். தொண்டை எதிர்பார்க்கிறார். தொண்டனை எழுப்புவதற்கு கொள்கை லட்சியத்தை சொல்லுவதற்கு தலைமை இல்லை. தலைமை வெற்றிடம். தொண்டை எங்கேயும் போல. 1.5 கோடி அதிமுக தொண்டன் உள்ள இருக்கான், எங்கேயும் போல, போக மாட்டான். அவனை வழிநடத்துவதற்கு தலைமை தாங்குவதற்கு வாருங்கள் என்றுதான் தொண்டை அழைக்கிறார் நம்மளை. அப்ப அழைக்கும் போது அதற்கு வலிமையான தலைமை தேவை. நீங்கள் பிஜேபிக்கு கொத்தடிமையாகிவிட்டீர்கள். கொத்தடிமையான தலைமையை அதிமுக தொண்டன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை ஓபிஎஸ் டிடிவி உணரணுங்க. முதல் நீங்க அதிமுக திமுகவுக்கு சமமாக பாஜக ஒன்றிய அரசு எதிர்க்க வேண்டும். டெல்லி ஏகாதிபத்தியத்தை எதிர்க்க வேண்டும்.
ஊழலிலும் லஞ்சத்திலும் திளைத்து போயிருக்கிற காரணத்தால் ஓபிஎஸ் இபிஎஸ் கூடாரம் கலகலத்து போயிருக்கிறது. டெல்லி எஜமானர்களுக்கு கொத்தடிமையிலா இருக்கீங்க. தொண்டை அப்படி இருக்க மாட்டான். 2026 அதிமுக தொண்டன் வீறு கொண்டு எழுவான். அதற்கு இரட்டைலை தலைமையை கையில் வைத்திருக்கக்கூடிய எடப்பாடியை கண்டு வீறு கொண்டு எழமாட்டான். அப்ப என்ன செய்யணும்? அதான் sengottaiyan 25 வயதில் சட்டமன்ற உறுப்பினராக 1977 தேர்வு செய்யப்பட்டு 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அமைச்சராக இருந்து இன்றைக்கும் கடநிலை தொண்டனாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர் தான் தலைவன் என்று என்றைக்கும் சொன்னதில்லை எடப்பாடி நம்முடைய sengottaiyan. இன்னைக்கு sengottaiyan குரலை அதிமுக தொண்டன் அலைமோதி கிடக்கிற ஒரு தலைவன் வரமாட்டானா நம்மளை காப்பாற்ற அப்படின்னு அலைமோதுறான். அந்த அலைமோதலின் கூட்டம் தான் sengottaiyan வீட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதிமுக தொண்டை எங்கேயும் போல, இப்ப நம்ம கிட்ட இருக்கான், டிடிவிட கொஞ்சம் பேர் இருக்கான், மறுக்கலை, சின்னம்மா கிட்ட இருக்கிறான், ஓபிஎஸ் கிட்ட இருக்கிறான். இருந்து என்ன பண்ண, நம்ம நான் நின்று 2016 வெற்றி பெற முடியுமா? வலிமையான தலைமை வேணும். அலைமோதுறான். நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய மகள் தீபா வீட்டுக்கு ஆயிரக்கணக்கான பேர் திரண்டான். யாரோ ஒரு தலைமை வேணும் அவனுக்கு, வஞ்சகமில்லாத தலைமை வேண்டும், துணிச்சலான தலைமை வேண்டும். தேடி தேடி அலையிறான். நாங்கள் கண்ணால் பார்க்குறோம். எங்கள் பின்னாடி தமிழ்நாடு பூரா வர்றான். சாதாரண சாமானிய மக்கள்கிட்ட போய் நாங்கள் போய் சேர முடியாதுக்கு கோடிக்கணக்கான பணம் நாங்கள் கொள்ளையடிச்சு வைக்கலை. நாமளும் சாதாரண ஆள், சாமானியமான ஆள். ஆனால் உணர்ச்சி உள்ள உண்மையான தொண்டை வர்றான். வெகுஜன மக்கள் ஒட்டுமொத்த சமூகம் வர வேண்டும் என்று சொன்னால் ஒரு வலிமையான தலைமை வேண்டும். அதற்கு இன்றைக்கு சாதாரணமாக ஒரு குரல் கொடுத்தார். அம்மா படம் எங்கே, தலைவர் எம்ஜிஆர் படம் எங்கே நிகழ்ச்சின்னு கேட்டார். ஆர்ப்பரித்து எழுகிறான் தொண்டை. அப்போ தொண்டை எங்கேயும் போகல, அவனுக்கு காசு கொடுக்கல, கோட்டு கொடுக்கல, அலைமோதி அலைகிறான், ஆர்த்தெழுந்து அலைகிறான் sengottaiyan பார்த்து. அப்போ காரணம் என்ன? எடப்பாடி தலைமையை சாதாரண சாமானியமான கடைக்கோடி தொண்டன் ஒத்துக்கொள்ளவில்லை. அப்பொழுது என்ன செய்யணும்? அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். அதான் sengottaiyan கோரிக்கை. நான் எடப்பாடி உள்ளிட்டு சின்னம்மா உள்ளிட்டு ஓபிஎஸ், டிடிவி எங்களை போன்ற அனைத்து இன்னும் பிரிந்து கிடக்கக்கூடிய அதிமுக சக்திகள் ஓரணியில் திரண்டால் தமிழகத்தில் நம்பர் 1 அதிமுக தான் மிகப்பெரிய கட்சி இன்றைக்கும் நாளைக்கும் என்றைக்கும். திமுக மீது அதிருப்தியா அதிமுக, அதிமுக மீது அதிருப்தியா திமுக. ஒரு நல்ல தலைமை எப்படி வேணும்?
அம்மாவும் இல்லை, கலைஞரும் இல்லை, வெற்றிடம் சொன்னார்கள். வெற்றிடமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நான் இருக்கிறேன் என்று நம்முடைய தளபதி ஸ்டாலின் வந்தார். கலைஞர் மரணத்துக்கு பின்னால், அம்மாவின் மரணத்துக்கு பின்னால் எடப்பாடி மாதிரி ஓபிஎஸ் மாதிரி டெல்லிக்கு காட்டி கொடுத்துருந்தா இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் திராவிட இயக்கத்தின் பெருமை நிலைத்திருக்குமா? இன்றைக்கு ஜிஎஸ்டி வரி உட்பட அனைத்தும் தமிழகத்திற்கு துரோகம் செய்கிற ஒன்றிய அரசு எதிர்த்து இந்தியாவிலேயே திராவிட இயக்க சித்தாந்தம் தான் பாஜகவுக்கு எதிரி, மோடிக்கு எதிரி என்று சொல்லி இன்றைக்கு இந்தியாவிலேயே 100க்கு 100 வெற்றி பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு பெருமை நம்முடைய தளபதி ஸ்டாலின். வரலாறு பேசும். இந்த வரலாறு அம்மாவுக்கு பேசும், எடப்பாடிக்கு பேசுமா? ஓபிஎஸ்க்கு பேசுமா? பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்த விதமான ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்பதை தான் நாட்டு மக்கள் விரும்புகிறார்கள், தொண்டர்கள் விரும்புகிறார்கள். அதை தலைவர்கள் உணர வேண்டும். நம்மை இன்றைக்கு பிரித்து வைக்கக்கூடிய சூழ்ச்சி நம்மளை இன்றைக்கு சின்னாபின்னமாக்கியது. அதிமுகவை சுக்குநூறாக உடைத்து இரண்டாவது இடத்துக்கு வர பாஜக துடிக்கிறேன் என்கின்ற சூழ்ச்சியை அதிமுக தொண்டன் உணர்ந்திருக்கிறான். தலைவர்களே உணர மறுக்கிறீர்கள். ஓரணிக்கு வாருங்கள், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். அதிமுகவை மீண்டும் வலிமையுள்ள கட்சியாக உருவாக்குவதற்கு நீங்கள் பிரிந்து பாஜக கூட்டணி வைத்தால் எங்களுக்கு ஜென்மத்தின் மீது நம்பிக்கை இல்லை. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்கள் வெற்றி பெற முடியாது. இதுதான் வரலாற்றின் கட்டாயம். பாஜகவுடைய மக்கள் விரோத, பாஜகவுடைய பாசிசத்தை, பாஜகவுடைய அடக்குமுறையை, பாஜகவுடைய சிறுபான்மை மக்களை நாள்தோறும் அழித்துக் கொண்டிருக்கிறான். எவ்வளவு நாள் இந்த இஸ்லாமியர் தாங்குவான்? அவன் உணவு பழக்கத்தை தடை செய்கிறான். அவனை கறி சாப்பிடாதன்றான். அவனுடைய மசூதியை இடிக்கிறான். தொழுகை செய்யக்கூடிய பள்ளிவாசல் இடிக்கிறான். தர்காவை இடிக்கிறான். வரலாற்று சின்னம் பாபர் மசூதி இடிக்கிறான். குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வர்றான். பெண்கள் ஹிஜாப் அணியாதன்றான். நீ இப்படிதான் கல்யாணம் முடிக்கணுன்றான். நீ இத்தனை குழந்தை தான் பெறணுன்றான். எவ்வளோடா தாங்குவான்? தாங்கிக் கொண்டே இருக்கிறான் சிறுபான்மையினர். சிறுபான்மை மக்களுக்கு அரணாக கேடயமாக திராவிட இயக்கம் இருக்க வேணாமா? திமுக இருக்கு, அதிமுக இருக்க வேண்டும்ல. இதற்கெல்லாம் குரல் கொடுக்காமல் அதிமுக என்கின்ற இயக்கத்தை சாதாரண தொண்டர்களுக்காக, சாமானிய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கத்தை அழித்து விடாதீர்கள். இன்னைக்கு எத்தனை தீர்ப்புகள் தேர்தல் ஆணையம் கொடுத்தாலும் பாஜக யாருக்கு கொடுக்க சொல்றானோ அவனுக்கு தான் கொடுப்பான். ரெட்டலை மட்டும் நீங்கள் வாழ்க்கை வெற்றி பெற முடியாது. புரட்சி தலைவியே ரெட்டலையில் தோக்கலையா? ரெட்டலை சின்ன மட்டும் வெற்றி பெற வைத்து விடுமா?
அதனால் இரட்டை என்பது மக்களுக்கு ஒரு அடையாளமான சின்னம். அதற்காக நீங்கள் போராடி கொண்டு எனக்கு கிடைச்சிட, உனக்கு கிடைச்சிட, அது கிடைச்சா ஜெயிச்சிடலாம். ஏன் எடப்பாடி தேர்தலில் 10 தோல்வி பழனிசாமி மாதிரி 11 தேர்தலில் தோல்வி பழனிசாமி? இன்னும் புத்தி வேணாமா? 11 தோல்வி பழனிசாமி, ரெட்டலை உன் கையில் தானே இருந்துச்சு, இப்போ எதுக்கு ரெட்டலைக்கு மல்லு கட்டிட்டு இருக்க? அம்மா சேவல் சின்னத்துல 29 விட வெற்றி பெறலையா? சின்னம் முக்கியம் அல்ல, சின்னத்தை கையில் யார் வைத்திருக்கிறார் என்பதுதான் முக்கியம். ரெட்டலை உன் கையில் இருந்து பிரயோஜனம் இல்லை, நோ யூஸ். பாடம் புகட்டியாச்சு எடப்பாடிக்கு. பல தேர்தல்களில் தோல்வி, மிகவும் வகுக்க தெரியல, தொண்டர்களிடத்தில் உங்களுக்கு செல்வாக்கு இல்லை, மாவட்ட செயலாளர்கள் வெதும்பி போயிருக்காங்க. யார் சீனியர், யார் இந்த கட்சிக்கு உழைச்சவன், யார் அரவணைத்து செல்வார்கள்? நான் ஒரு பட்டியல் சொன்னேன். கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை மாவட்ட செயலாளருக்கு மரியாதை இல்லை. காட்டி கொடுப்பவன் கூட்டி கொடுப்பவனை கையில் வச்சு கட்சி நடத்த முடியாது. கட்சிக்கு யார் தேவை? தளவாய் சுந்தரத்தை நீக்கிற எடுக்கிற, அங்கே என்ன இருக்குது செல்வாக்கு? 5வது இடத்துக்கு அதிமுக கன்னியாகுமரி, நெல்லை போச்சு, தூத்துக்குடி ஒன்றுமே இல்லை, விருதுநகர் கட்சி துளிர்க்குது. ஆனால் மாவட்ட செயலாளரை கேடி ராஜேந்திர பள்ளியை பந்தாடுறீங்க. கட்சிக்கு உழைக்கிறன்னு பந்தாடுற வேலை மதிக்கிறது இல்லை. இங்கே செல்லூர் ராஜு, அங்கே திண்டுக்கல் சீனிவாசன் அப்படியே இருக்கிறது. திண்டுக்கல் சீனிவாசன் அமைதியாக உட்கார வேண்டியதான். நத்த ரெண்டு பேரும் மன்னர் மாதிரி உட்காந்துருக்காங்க. கட்சியே இல்லை திண்டுக்கல்ல, கட்சியே இல்லை. ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே கட்சி வச்சுருக்காங்க. வேற என்ன இருக்குது கட்சி? அதனால் இன்னைக்கு கோகுலேந்திரா போர் பரணி பாடிட்டாங்க. ஏற்கனவே அன்வர் ராஜா சிறுபான்மையினர் ஒருத்தர் தான் இருந்தார், அவரை விரட்டி விட்டீங்க, திரும்ப சேர்த்துக்கிட்டீங்க. அதனால் கட்சியை நடத்துறதுக்கு தலைமை வழிநடத்துவதற்கு எடப்பாடிக்கு தகுதி இழந்து விட்டார் என்பதுதான் நிரூபணமான உண்மை, மெய்ப்பிக்கப்பட்ட உண்மை. அதனால் தேர்தல் ஆணையம் வழங்கிருச்சு, நம்ம அதை எப்படியாவது மோடிக்கு ஜால்ரா அடித்து ரெட்டலையை கைப்பற்றிடலாம் அப்படின்னா ரெட்டலையை மட்டும் கைப்பற்றி வெற்றி பெற முடியாது. ரெட்டலை யார்கிட்ட இருக்குன்னு தான் பேர். அதனால் அனைவரையும் ஒருங்கிணைத்த சின்னம்மா உள்ளிட்ட சாதாரண சாமானியமான அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு அதிமுக தேவை. அதற்கான சூழல் வந்துவிட்டது. வரலாற்று கட்டாயம். இன்றைக்கு sengottaiyan குரல் ஒலித்து விட்டார். அந்த குரல் வலிமையான குரலாக இருக்கும். அதிமுக வலிமையான அதிமுக உருவாவதற்கு sengottaiyan குரலை பயன்படுத்துவோம்.
நன்றி சார்.
வணக்கம்.